ஹரே கிருஷ்ணா. பரம் ஜெயதே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் ஸ்ரீல குருதேவ். பதினாலாவது நரகம் வைதரணின்னு பேர். ஆட்சிக்கு வந்த பிறகு பொறுப்பு இல்லாமல் திரிகிறது, ஆடம்பரமாக திரிகிறது, போலியான வாக்குறுதிகள் கொடுக்கிறது. இவங்களுக்கெல்லாம் வைதரணி நரகம். அங்கே வந்து சாக்கடையிலேயே ஆறு ஓடுது. அது பூரா கெட்டுப்போன, ரொம்ப கெட்டுப்போன மலை ஜல சீழ் ரத்தம் முடி நகம் எலும்பு மச்சை கொழுப்பு இதுகளால் ஆன ஆறு. இதுகளுக்குள்ளே இந்த போலிகளை தள்ளி, பொறுப்பு இல்லாதவங்களை இதுக்குள்ளே தள்ளிட்டு அதில் இருக்கிற முதலெல்லாம் வித்தியாசமானது. அதில் இருக்கிற நீர்வாழிகள்லாம் சேர்ந்து இவனை கடிக்கும். அப்போ இவனுக்கு அந்த கெட்ட வாசனையெல்லாம் நீங்கும். பதினஞ்சாவது நரகம் பூயோதம் அப்படின்னு பேர். பூயோதம் இது ஒரு கடல். அதாவது மனுஷனாக பிறந்தாச்சு, ஆனால் மிருகத்தனமாக வாழ்ந்தான். இப்படி பார்த்துருக்கலாம். நாங்கள் கூட ஒரு இடத்துல பார்த்தோம். ஒரு பிரபலமான சினிமா டைரக்டர் வேலைக்காரங்கிட்டலாம் நாய் மாதிரி எரிஞ்சு விழுந்தார். ஆனால் நாயை வந்து மடியில் வச்சு தடவிக்கிட்டே இருந்தார். இந்த மாதிரி மிருகத்தனமாக வாழ்கிறவங்களுக்கு பூயோதம் அப்படிங்கிற ஒரு சாக்கடை கடல் இருக்குது. அவனுக்கு அங்கே மிருகங்கள்லாம் கடிக்காது. ஆனால் அவனுக்கு சாப்பாடு அந்த கடல் மழை ஜலத்தாலான அந்த சாக்கடையை அவன் சாப்பிடணும். பதினாறு பிராண பிராணரோதம் அப்படின்னு பேர். இது ஒரு நரகம். இங்கே எப்படின்னா பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள் இவங்கெல்லாம் த்விஜ பிறவின்னு பேர். அதாவது பூணூல் போட்டுக்க உரிமை உண்டு. திவிஜ திவிஜ. அப்போது கடின உழைப்பாளிகளுக்கு கிடையாதான்னா அவங்க வேலை செய்யும்போது அதை டிஸ்டர்ப் பண்ணும். அவங்களுக்கு உண்டு, ஆனால் அவங்க இந்த வாழ்வு முறைக்கு அவங்க வர தயாராக இருக்கணும். பூணூல் வந்து ஒரு சர்டிஃபிகேட் தான், தகுதி தான் முக்கியம். பிராமண, சத்திரிய, வைசியன் இவங்க வந்து எந்த காரணத்தை கொண்டும் மிருகங்களை கொல்லக்கூடாது, கொன்று சாப்பிடக்கூடாது. ஆனால் அப்படி கொன்று சாப்பிட்டாங்கன்னா பிராணரோதம் அப்படிங்கிற இடத்துல கொண்டு விட்டுறாங்க. அங்கே அம்புகளால் கிழிக்கப்படுறாங்க. திவிஜ அப்படிங்கிறது இரட்டை பிறப்பாளர்னு அர்த்தம். இரட்டை பிறப்பாளர்னா பிறந்தாச்சு, அடுத்து அதை விட உயர்ந்த நிலைக்கு தன்னை ஆக்கிக்கிறது தீட்சை மூலமாக.
உடனே இந்த மூணு பேருக்கு தான் தீட்சையா, தாழ்ந்த பிறவிகளுக்கு இல்லையான்னு கேட்கக்கூடாது. சபரி அந்த அம்மா தீட்சை பெற்றாங்க மதங்க முனிவர்கிட்ட, நரிக்குறவர் அந்த அம்மா. ஒருத்தர் விசேஷமாக தன்னை விதிவிலக்க ஆக்க முடியும், ஆனால் அதிக முயற்சி பிரயத்தனம் வேணும். அப்போது த்விஜங்கிறது இரு பிறப்பு. கோழிக்கு கூட த்விஜங்கிற பேர் உண்டு. ஏன்னா கோழி என்ன ஆகுது, முதல்ல முட்டையாக வருது, அதுக்கடுத்து அதுலேருந்து குஞ்சு வருது, அப்போ ரெட்டை பிறவியாக இருக்குது. பதினேழாவது நரகம் விசஜனம் அப்படின்னு பேர். விசஜனம்னா வாயில்லா ஜீவன்களை கோயிலில் போய் பலி கொடுக்கறது. இவங்களுக்கு ஒரு விசேஷமான நரகம் இருக்குது. அங்கே போயிட்டு அவஸ்தைப்பட்டாங்க. கோயிலில் யாரை பலி கொடுக்கணுன்னா காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாத்சரியம், இவங்களைத்தான் நாம் மிருகங்களாக சாஸ்திரம் சொல்லுது. இதுகளை பலியிடணும், ஒப்படைக்கணும் கடவுள்கிட்ட. இது என்கிட்ட இருந்து போகட்டும்னு சொல்லி நாசம் பண்ணணும். சரி, அடுத்து பதினெட்டாவது நரகம் லாலாபட்சம்னு பேர். மனைவிய வார்த்தைகளால் மனம் வாக்கு காயத்தால் சித்திரவதை பண்ணுறவன், துன்புறுத்திக்கிட்டே இருப்பான். மனைவி வந்து அழணும், அதை பார்த்து சந்தோஷப்படணும். இப்படிப்பட்டவனுக்கு சளி, கபம், வாயு, பித்தம் இதெல்லாம் இருக்க எம்பிஏன்னு சொல்லுவாங்க, மியூக்கஸ், பைல்ஸ் அண்ட் ஏர். இதுகளாலான ஒரு ஆறு இருக்குது, அங்கே கொண்டு விட்டுருவாங்க. அதைத்தான் அவன் குடித்து வாழணும். யாராவது இறந்தாச்சுன்னா கூடி நின்று அழுதாங்களே, இவங்கெல்லாம் மூக்கு சிந்துறாங்களே, இதை கூட தனியாக ஒரு இடத்துல எடுத்து வச்சு அந்த இறந்து போனவன் பயணிக்கிற போது தாகம் எடுத்தால் இதைத்தான் கொடுப்பா கொடுப்பாங்க குடிக்கிறதுக்கு. அதனால் இறக்கும்போது யாரும் அழக்கூடாது. கடவுள்கிட்ட போனால் நல்ல நிலமை அடையட்டும் அப்படின்னு பிரார்த்திக்கலாம். அடுத்து பத்தொம்போது காரமே யாதனம் அப்படின்னு ஒரு நரகம். அடுத்தவங்க இடத்துக்கு தீ வைக்கிறவன், விஷம் வைக்கிறவன், அதிகமாக வட்டி வாங்குறவன், லஞ்சம் வாங்குறவன், கொள்ளையடிக்கிறவன், இவங்களுக்கெல்லாம் இந்த நரகம். இங்கே எப்படின்னா ஒரு செல், ஒரு அறையில் எழுநூற்று இருபது நாய் இருக்கும். அந்த ரூமில் கொண்டு விட்டுருவாங்க. அந்த எழுநூற்று இருபது நாயும் இவனை போட்டி போட்டு வெறி பிடிச்ச மாதிரி திங்கும். ஆனால் இவன் சாக மாட்டான். தின்னு முடிச்சிடும். திரும்ப அங்கே புது ரா மெட்டீரியலோட அந்த பாடியை திரும்ப உள்ளே தள்ளுவாங்க. திரும்ப திரும்ப அது தின்னுக்கிட்டே இருக்கும். இருபதாவது நரகம் அவிசமத், பொய்யர்களுக்கு, பொய் பேசுகிறவன்.
அங்கே எப்படின்னா எண்ணூறு மைல் உயரத்தில், அந்த அவிசமத் நரகத்தில் எண்ணூறு மைல் உயரத்தில் பெரிய ஹில் மலை இருக்குது. அங்கேருந்து தலைகீழாக கீழே டம் டம்னு போடுவாங்க. கீழேருந்து திரும்ப தூக்கி மேலே எறிவாங்க, திரும்ப போடுவாங்க. இதுதான் அவங்களுக்கு தினமும் நடக்கிற தண்டனை. இருபத்தொன்று அயபானம் அப்படின்னு ஒரு நரகம். பிராமணனாக பிறந்துட்டு குடும்பத்தோட சில பேர் குடிகாரனாக இருப்பான். பிராமணர்கள் குடிக்கக்கூடாது. சிகரெட் குடிக்கிறதே தப்பு. சிகரெட் வந்து இதயத்தில் பரமாத்மா நாராயணன் இருக்கிறார், அங்கே வந்து அகர்பத்தி வாசனை போகணும். இவங்க குடிகாரங்களாக இருக்கிற அந்தணர்களுக்கு அயபானம்ங்கிற நரகம். அங்கே எப்படின்னா நெஞ்சில் நாலு பேர் ஏறி நிற்பாங்க யமதூதர்கள். வாயில் ஒரு புனல் வச்சு காய்ச்சின இரும்பை ஜூஸ் மாதிரி வாயில் ஊற்றுவாங்க. இருபத்தி ரெண்டாவது நரகம் க்ஷார கர்த்தமம்னு பேர். இது எப்படின்னா மேல்தட்டு மக்கள் கீழ்த்தட்டு மக்கள் அப்படிங்கிறது பிறவியில் சில சமயம் அமையத்தான் செய்யுது. இதை அறிவை கொண்டு தான் இதை பிரிக்கணும், நடத்தையை கொண்டு, பிறப்பை கொண்டு பிரிக்கக்கூடாது. குண கர்ம விபாகச, குணத்தை கொண்டு தான் பிரிக்கணும். ஆனால் ஜனத்தை கொண்டு ஜென்மத்தை கொண்டு பிரிக்கிற போது என்ன ஆகும்னா, மூளை இல்லாதவன் பெரிய பெரிய போஸ்ட்டுக்கு வந்துடுவான். அவனை வேலை வாங்கன்னா லஞ்சம் கொடுக்கணும், அறிவு இருக்காது. அப்போ ஒரு நாட்டுடைய வளர்ச்சியுடைய தரம் வந்து குறைஞ்சிரும். மூளை இல்லாதவன் அந்த இடத்துக்கு வந்துடுறான். மூளை இல்லாதவன் என்ன பண்ணுறது, எங்கேயாவது நான் வெளிநாட்டுக்கு தப்பி ஓடுறேன்னு போயிடுறான். அப்போது மேன்மக்களை பார்க்கிற போது அவன் யாராவும் இருந்துட்டு போகிறான், அவனை மதித்து நடக்கணும். மதிக்காமல் கர்வத்தோடு இவன் நடத்துகிறான்னு வச்சுக்கலாம். அவனுக்கு இந்த க்ஷார கர்தம நரகம் உண்டு. அங்கே தலைகளாக தொங்க விட்டு அடி விழும். எக்கச்சக்கமான ஆண்டுகள் தலைகளாக தொங்க வச்சுருப்பாங்க, அடி விழுந்துக்கிட்டே இருக்கும். இருபத்தி மூணாவது நரகம் வந்து ரசோகண போஜனம் அப்படின்னு பேர். அதாவது கோயில்களில் பலியிட்டு ஆட்டம் பாட்டம் நடத்துகிறாங்களே, அவங்களுக்கு யாரை இவங்க கொன்னாங்களோ அந்த கொல்லப்பட்டவங்க ராட்சசராக மாறி கொன்றவனை துண்டு துண்டாக வெட்டி அவங்க அங்கே குடித்து ஆட்டம் பாட்டம் பண்ணுவாங்க. ரசோ ரசோ ரசோகண போஜனம். இருபத்தி நாலு சூளப்பிரோதம் அப்படின்னு ஒரு நரகம்.
நானே ஒரு பிராணியை வளர்த்து அதை வெட்டி சாப்பிட்றது, இல்லாட்டி வெட்டுறதுக்கு கொடுக்கறது, இது சூளப்பிரோதம்னு பேர். அங்கே சூளம் இருக்கும், அந்த ஈட்டியில் குத்தி வச்சிருவாங்க. அதை சுற்றி நின்று கழுகு பருந்துகள்லாம் வந்து கொத்திக்கிட்டே இருக்கும். இப்படி சுற்றி நின்று கொத்தி உண்ணுது. இது வந்து சூளப்பிரோதம்னு பேர். இருபத்தஞ்சி துவேசம். யாருக்கு துவேஷம் இருக்கும்? இருபத்தஞ்சி வருஷமாக நான் அவனை வெறுப்பேன், இவனை இந்த இடத்த விட்டு காலி பண்ண நான் முப்பது வருஷமாக பாடுபட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லுவான். துவேஷம் இதுக்கு பேர். இவங்கெல்லாம் தந்த சுகம் அப்படின்னு ஒரு நரகம் இருக்குது. அங்கே வந்து எப்படின்னா இவனை சுண்டலி மாதிரி ஆக்கிடுவாங்க அந்த நரகத்தில். ஏழு தலை பாம்பு அஞ்சு தலை பாம்புகள் அங்கே நிறையா ஜீவிக்குது. அதெல்லாம் அந்த சுண்டலியை விழுங்கும். விழுங்கின பிறகு அன்னைக்கு ஓய்வு கொடுத்துருவாங்க. திரும்ப அதே ஆள் சுண்டலியாக வருவான். திரும்ப திரும்ப அந்த பாம்புகள் வந்து அவனை வந்து கொத்தி விழுங்குது. இதுக்கு துவேசம்னு பேர். துவேசம் உள்ளவங்களுக்குள்ள நரகம் தந்த சூகம் அப்படின்னு பேர். அடுத்து இருபத்தாறாவது நரகம் அவட நிரோதனம். அவட அவட நிரோதனம். சில பேர் பிள்ளைங்களை கடத்திட்டு போகிறது, வீட்டில் இருக்கிற பத்திரத்தை திருட்டுத்தனமாக ஒழிச்சு வைக்கிறது, கடத்துறது, ஏமாற்றி ஒழிச்சு வைக்கிறது. இவங்களையெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்களை கடத்துறதுக்கு ஒரு கூட்டம் அங்கே இருக்கும், யமதூதர்கள். அவங்க கடத்திட்டு போய் விஷக்காத்து உள்ள ஒரு பாழுங்கணத்தில் கொண்டு தள்ளிடுவாங்க. அங்கே அவன் மூச்சு திணறி சாகிற வரைக்கும் வச்சிருந்து திரும்ப அந்த ஆத்மாவை அடுத்து திரும்ப உடம்பை கொடுத்து கொஞ்ச நாள் அப்படி வெளியே விட்டுட்டு திரும்ப கடத்திட்டு வந்து உள்ளே தள்ளுவாங்க. அவட நிரோதனம்னு பேர். இருபத்தி ஏழாவது நரகம் வந்து பரியாவர்த்தனம், பரியாவர்த்தனம்னு பேர். சில பேர் எப்போ பார்த்தாலும் முகத்தை சுளிக்கிறது, எரிச்சலோட பார்க்கறது. முக்கியமாக விருந்துக்கு வாரவன், அதிதிகள், சின்ன குழந்தைங்க, பிடிக்காதவங்க, இந்த வெறுப்பில் ரொம்ப வெறுப்பு காட்டுறது, எரிச்சல் பார்வை பார்க்குறவன், இவங்களை பரியாவர்த்தனம் நரகத்தில் தள்ளி அங்கே ஒரு வித்தியாசமான கழுகு கொக்குகள்லாம் இருக்குது. அது வந்து இவனுடைய கண்ணை மட்டும்தான் கொத்தும். ஏன் எரிச்சலோட பார்த்தேன்னு சொல்லி அந்த கண்ணில் எரிச்சல் வர வைக்கிறாங்க.
கண்ணையே கொத்தும். பொதுவாக கண் கழுகுக்கு பார்வையே ரொம்ப வித்தியாசம், அது இவன் கண்ணை கொத்துது. இருபத்தெட்டாவது நரகம் எனக்கு இணையாக யார் இருக்கா அப்படின்னு நெஞ்ச மலர்த்திட்டு நடந்து ஓரக்கண்ணால் பார்ப்பானுங்க. எனக்கு இணை யார் இருக்கிறா அப்படி நெஞ்ச மலர்த்துறது, கோணல் பார்வை பார்க்கறது. இவங்களுக்கு சூசி முகம் அப்படின்னு பேர். ஒரு நரகம் சூசி முகம். அந்த நரகத்தில் இந்த மாதிரி ஆளுகளை வச்சு துணி நெய்வாங்க. துணினா இவனுக்கு தான் நூல், அதில் பின்னி எடுத்துருவாங்கன்னு சொல்கிறாங்களே, அது இதுதான். இப்படி இருபத்தெட்டு நரகங்களை சுகதேவர் வர்ணிக்கிறார். பாப புண்ணியத்துக்கு தக்க அவங்க அவங்க மேலேயோ கீழேயோ போயிட்டு அனுபவித்து முடிச்சுட்டு திரும்ப பூமியில் பிறந்து கடவுளை அடையிறதுக்கு வாய்ப்பு தரப்படுறாங்க. பகவானுடைய புற உடம்பு இருக்க அதோடைய அற்புதமான வடிவங்களை உனக்கு சொன்னேன் அப்படின்னு சொல்லி சுகதேவர் சொல்கிறார் பரீட்சித்திட்ட. இது இறைவனுடைய மிகப்பெரிய பௌதிக வடிவு, விராட ரூபம்னு இதை சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறார். இதில் மொத்தத்தில் நரக இதுகளை பார்க்கும்போது எப்படி இதயத்துக்கு ரத்தம் முக்கியமோ அதே போல் பல இதயங்களை நமக்குள்ளே கொண்டு வரணும்னா இரக்கம் முக்கியம். ரத்தமும் முக்கியம், இரக்கமும் முக்கியம். இரக்கம் இல்லாட்டி கெட்ட புத்தி வந்துடுது. இந்த நரக கிரகங்களுக்கு கூட நாரதர், பரசுராமர், ஹனுமன்லாம் போயிருக்கிறாங்க. சும்மா அப்படி போய் பார்த்துட்டு வராங்க. புனித நதிகள் எல்லா இடத்துலையும் ஓடுது. புனித நதி கங்கா சொர்க்கத்தில் ஓடும்போது மந்தாகினின்னு பேர், பூலோகத்தில் பாகீரதின்னு பேர், பாதாளத்தில் பகவதின்னு பேர், இப்படின்லாம் இருக்குது. இப்போ இந்த விராட ரூபம் அந்த வடிவத்தில் தான் சுகதேவர் சொல்கிறார். இந்த விராட ரூபத்தை பற்றி முன்ன ஒருக்கா பார்த்துருந்தோம், திரும்ப அதை நினைவுபடுத்துகிறேன். ஸ்தூல சரீரம் அப்படின்னாச்சுன்னா அது கண்ணுக்கு தெரியக்கூடியது. சூட்சும சரீரங்கிறது ரொம்ப ரொம்ப மைனூட், அது கண்ணுக்கு தெரியாது. அப்போ ஸ்தூல சரீரத்துக்கு பிம்பம் உண்டு. அந்த பிம்பம் இருக்க அதுக்கு வந்து உயிர் கிடையாது. சொப்ன சரீரம்னு ஒன்று இருக்குது. அது நம்முடைய உடம்போட தொடர்பு இல்லாமலேயே மனசுடைய உள் உணர்வால் ஆனது. அந்த சொப்ன சரீரம் தான் கனவு அப்படிங்கிற போர்வையில் ஏதாவது ஒரு ரூபத்தை கற்பிச்சுக்கிட்டு அதாகவே சுகதுக்கங்களை அனுபவிக்கும். அதை நானே பார்க்கிறேன், நானே அதில் பங்கேற்கிறேன், ரெண்டு ரூபமாயிடுறேன். அப்போ ஸ்தூல சரீரம், கனவு சரீரம், இந்த ரெண்டுக்கும் காரணமாக ஒரு நுண்ணிய உடம்பு இருக்குது. அதுக்கு காரண உடல், காரண சரீரம்னு பேர். இந்த சூட்சும உடலுக்கு அந்தந்த ஜீவர்களுடைய வாசனை தான் அடிப்படை. இறக்குற போது இந்திரியங்கள் போயிடும்.
முதுமையிலே இந்திரியங்கள்லாம் ஒன்றும் இல்லாமல் போயிடுது. ஆனால் அந்த இந்திரியங்களால் உண்டான வாசனைகள் இருக்க அதெல்லாம் உள்ள ஒடுங்கிய நிலையில் விதையாட்டம் இருக்குது. அது மறுஜன்மாவில் விருத்தி அடைஞ்சு காரணமாக மாறுது. வாசனைகள் மறைந்தால் ஜென்மமும் மறையும். ஒரு அச்ச மையமாக வச்சு பல பொம்மைகளை செய்கிற மாதிரி இந்த சூட்சும வாசனைகளை மையமாக வச்சு உடல்களை தயாரிக்கிறாங்க. தனிப்பட்ட ஒரு ஜீவனுக்கு பிறவி க பிறவிக்கு காரணமாக இருக்கிறது சூட்சும உடல். இதே போல் மொத்த பிரபஞ்சத்துக்கும் அத்தனை பேருடைய வாசனை சரீரங்களும் காரணமாக இருக்கு. இதைத்தான் பகவான் வந்து விராட ரூபத்தில் ஒரு பகுதியாக காட்டுறார். விராட ரூப தியானத்தில் உள்ள ரகசியம் என்னன்னா, ஒரு பறவை எங்கே பறந்தாலும் அது ஆகாயத்துக்கு வெளியே பறக்க முடியாது. ஆகாயத்துடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் அது பறக்குது. இதே போல் உங்களுடைய மனசு எங்கே சுற்றினாலும் பகவானை மீறி சுத்த முடியாது. ஏன்னா சர்வம் விஷ்ணுமயம், எல்லாம் விஷ்ணு விஷ்ணு தான் அப்படின்னு பலருக்கும் அந்த அறிவு இருக்குது. ஆனால் அந்தந்த பொருளை அது அதுவாக நினைக்கிற வரைக்கும் இந்த தியானங்கிறது சித்திக்காது. எல்லாம் விஷ்ணுமயங்கிற பாங்களை பார்க்கிறத பகவானுடைய பகவானோட சம்மந்தப்படுத்தி பார்த்தா அங்கே நிலைத்த மனது உண்டாகும். அதுக்கப்புறம் தியானம் சித்திக்கும். இப்படி எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து இந்த பதினான்கு அடுக்கு உலோகங்கள் இருக்க லோகங்கள், இதுவும் பாகவதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. பூலோகங்கிறது தெரியும், கர்ம பூமி, நல்லதும் பண்ணலாம் கெட்டதும் பண்ணலாம். அதோட விளைவுகளை அனுபவிக்க மேலே கீழே போய்க்கலாம். கடவுள் பேச்சை கேட்டால் கடவுள்கிட்ட போய்க்கலாம். கர்ம அகர்ம விகர்ம அப்படின்னு சொல்லுவாங்க. விகர்மனா விபரீத விளைவு, கர்மனா சாஸ்திரப்படி செயல்படுறது, அகர்மங்கிறது விளைவுகள் இல்லாதபடி செயல்படுறது. அடுத்து கீழே வந்து அதல விதல சுதல தலாதல மகாதல பா ரசாதல பாதாள, இதெல்லாம் நரக கிரகம் கிடையாது. இன்பம் குறைச்சல், துன்பம் அதிகம், அவ்வளோதான். நரகத்தில் துன்பம் மட்டும்தான் உண்டு, அது தனி ஏரியா. அப்போ அதல லோகத்தில் ஒரு பெரிய மாயாவி இருக்கிறார், மயன் பேர். அவருடைய மகன் தான் அங்கே ஆட்சி பண்ணுறார், பலா பலன் பேர். இங்கே அற்புத ஆற்றல்கள்லாம் கொட்டி கிடக்குது. அதை விரும்புகிறவன் அங்கே போய்க்கலாம். ஆனால் அதில் அவஸ்தை உண்டு, அது அவங்களுக்கு தெரியாது. விதல லோகம் அப்படிங்கிறது அதுவும் ஹரபவ அப்படின்னு சொல்லி சிவன் பவானி தலைமையில் அங்கே ஆட்சி நடக்குது. சுதலன்னு ஒரு லோகம் இருக்குது. பலி மகாராஜா அங்கே இருக்கிறார். தலாதல இதுவும் மயனுடைய க கட்டுப்பாட்டில் இருக்குது. மகாதலங்கிறது நாகர்கள் வசிக்கிற இடம். ரசாதல அப்படிங்கிறது தானவர்கள் தைத்தியர்கள் வசிக்கிற இடம். பாதாளம்ங்கிறது அசுரர்களும் தெய்வீக நாகர்களும் வசிக்கிறாங்க. வாசுகி இங்கே தலைமை தாங்குறாங்க. பூலோகம்ங்கிறது கர்ம பூமின்னு பார்த்தோம். புவ அப்படிங்கிறது பித்ருக்கள், புத்தர், சித்தர், போதிசத்வர், அர்கதர் இந்த வகையரெல்லாம் அங்கே இருக்கிறாங்க. ஸ்வர்க அப்படிங்கிறது புண்ணியவான்கள், முப்பத்து முக்கோடி தேவர்னு சொல்கிறோம், அவங்கெல்லாம் இருக்கிற இடம். இந்த முப்பத்து முக்கோடிங்கிறது இவங்கெல்லாம் போஸ்டில் இருக்கிறவங்க, புண்ணியம் பூமியில் செஞ்சவங்க இந்த சொர்க்கத்துக்கு போகிறாங்க. மக மகர் அப்படின்னு ஒரு லோகம் இருக்குது. மார்க்கண்டேயர் மாதிரியான ஞானம் பெற்றவங்க அங்கே இருக்கிறாங்க. ஜன அப்படிங்கிறது பிரம்மாவுடைய புத்திரர்கள், மானசீக புத்திரர்கள், சனத்குமாரர்கள் மாதிரியானவங்க அங்கே இருக்கிறாங்க. தப அப்படிங்கிறது யோனி மூலமாக பிறக்காத தபஸ்விகள் அங்கே இருக்கிறாங்க. சத்தியலோகம் பிரம்மா வசிக்கிற இடம். ஆத்ம ஞானம் பெற்ற மகரிஷிகளும் அங்கே இருக்கிறாங்க. இப்படி பதினான்கு அடுக்கு லோகங்கள் இருக்குது. ஹரே கிருஷ்ணா.